Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா 2.5 நாள் தான். ஆனால் இப்போது நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி 6 மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த 6 மாத காலத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த 12 ராசி 27 நட்சத்திரமும் இந்த 12 ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக 6 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய வீடு. பிரதானமாக இப்போ சனி வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் இன்னும் சிறிது நாளில் வக்கர பயிற்சி நடக்க இருக்குது. இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் சனி சுக்கிரன் நட்பு கிரகம் என்பதால் இது முடிக்க தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? வெற்றி வாய்ப்பை நெருங்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் இந்த தட்சிணாயனத்துடைய ராசி பலன். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் மந்த நிலை சார், ஏற்கனவே நான் என்ன செய்தாலும் கடைசி நேரத்தில் எனக்கு எதுவுமே கூடி வரல சார் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போவே தொழில்துறை புத்தாண்டு பலன்கள் அப்புறம் இப்போவே தொழில்துறையில் சீரும் சிறப்புமாக அமோகமாக வரக்கூடிய அற்புதமான நேரங்காலம் உங்களுக்கு நடைமுறையில் இருக்குது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களில் பெரியவங்களுக்கு சார், மகன் மகள் என்னுடைய பேச்சை கேட்கலை, அல்லது என்னுடைய மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்தேன் தொழில் நிமித்தமாக, இப்போ கடைசி நேரம் அவளோடு இருக்கலாம்னு ஆசைப்பட்றேன், நேரம் ஒத்துழைக்கிறேன்னு சொல்கிற அத்தனை பேர்த்துக்கும் நவம்பர் மாதத்துக்கு மேலே காலம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு சுப செலவுகள், பேரம்பேத்திகளுக்கு காது குத்து வைப்பதோ அல்லது ஒரு பிரசவ செலவோ அல்லது புதிய விருந்தினர் வருகை உங்களுக்கு வருவதோ அல்லது உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கோ தயாராக இருங்கள். ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நெடுநாளாகவே கால் வலியில் ரிஷபராசி பெண்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எதனால் கால் வலின்னு தெரியாமல் லோ பிபி ஏற்படுவதற்கோ அல்லது தைராய்டு சம்மந்தப்பட்ட குறைகள் இருப்பதற்கோ இதற்கு தீர்வு இல்லாமல் ஒரு மனக்குழப்பம் தயக்கத்தில் இருந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் கன்னிகளுக்கும், அதாவது திருமணமாகக்கூடிய பெண்கள் கன்னி பெண்களுக்கும் தைராய்டு சம்மந்தப்பட்ட டிஃபிகல்ட் இருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய காலகட்டம். மருந்து மாத்திரையை நிறுத்த வேணாம், ஆனால் மருந்து மாத்திரையினுடைய அளவு கூடாது என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான தட்சிணாயன காலகட்டம். சற்று எதையுமே பழச நினைச்சே மனதை குழப்பிக் கொள்ளாமல் விட்டு கொடுத்து போவது கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்த நீங்கள் சற்று கோபத்தை குறைத்து கொண்டால் உங்களை மாதிரி லட்சுமி வேற யாரும் இல்லைங்க அப்படின்னு தட்சிணாயன காலம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அற்புதமான நேரகட்டம். கண்மணிகளுக்கு படிப்பில் மந்த நிலையாகவே இருக்குது சார், என்னால் புத்தியை கான்செப்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே சாயங்கால பொழுதுல ஒரு தடவை விநாயகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக ரிஷபராசியில் தட்சிணாயன காலத்தில் மாணவ மணிகள் ஒரு விநாயகரை ஒரு தடவை வணங்கிட்டு வந்தீங்கன்னா, கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் கூட விநாயகரை முழு மனதோடு வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நீட் தேர்வு மூலம் இல்லை எந்த தேர்வுலையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை வரக்கூடிய காலகட்டம் தட்சிணாயன காலகட்டம் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு பலனும் உங்களுக்கு கொடுக்க இருக்குதுங்க. ஸோ நினைவில் கொண்டு செயல்படுங்க. அரசாங்கத்துறையில் இருப்பவங்களுக்கு, அரசாங்கத்துறையில் இருப்பவருக்கு உங்கள் ஃபைல் மேலே இருக்குது, கையெழுத்து மட்டும்தான் போடலைங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் வேறு பெரிய ஆளாக போகிறீங்க. பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி உண்டு. இந்த இடப்பெயர்ச்சி வேலை வாய்ப்புக்காக நீங்கள் இடம் மாறணுமோ அல்லது வேலை வாய்ப்புக்காக உங்களை ஒரு புதிய பதவி வரக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இடத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. ஆனால் அது நன்மையிலே முடியும். பொருளாதார வரவு உண்டு.
மேலதிகாரிகளிடம் பேசும்பொழுது பணிவை கடைப்பிடிங்க. ஏன்னா பெரிய பலன் வரக்கூடிய நேரம் வார்த்தையை கொட்டிடாதீங்க. அரசாங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நெடு நாட்களாக நான் உழைச்சிருக்கிறேன் சார், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் மட்டுமே இருக்குது சார்னு சொல்கிறவங்களுக்குலாம் தட்சிணாயன காலம் அற்புதமான காலகட்டங்க. ஏனென்றால் உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்க போகுது. பொதுவாக இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு பேரும் புகழும் இருந்தாலும் கூட தேவைப்படும் பட்சத்தில் உங்களை பயன்படுத்திக்கிட்டு மீதி நேரம் உங்களை தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது பொருளாதாரமும் மந்த நிறையா இருக்குன்னு கவலைப்பட்டீங்களா? கவலைப்பட வேணாம். நவம்பர் 1 சனி வக்கர பயிற்சியும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலமும் சேர்ந்து உங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்க இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க. இந்த துறையில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் மட்டும் கவனம் இல்லாமல் வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. வேகத்தை குறைங்க, நிதானத்தை கடைப்பிடுங்க. குறிப்பாக இரவு நேரம் வாகனத்தை பயன்பாட்டை குறைத்து கொள்ளுங்கள். ட்ரிபிள்ஸ் போகிறது, இந்த சீலிங்ஸ் பண்ணுறது இதெல்லாம் குறைச்சி கொள்ளுங்க. இல்லாட்டினா வண்டி உங்களுக்கு வேலை வச்சிரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சார் பொதுவாக சனி பகவானை மட்டும் இல்லாமல் சில ராசி நட்சத்திரங்களை பிறக்கும் பொழுது சில ஆண்டு பலன்களை சிரமம் அப்படின்னு யாரோ சொன்னதை நம்பாதீங்க. எல்லா ராசி நட்சத்திரமும் கடவுளால் ஏற்றப்பட்டது. ஆனாலும் கூட ஜனனம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகேசனால் ஏற்பட்டக்கூடியது. அந்த ஜனன காலம் இந்த மாதம் இந்த தட்சிணாயன காலமும் உகந்தது என்று சொல்கிறனால் அழகான குழந்தை பிறக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வெயிட்லெஸ் பேபி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் பிரசவ காலத்தில் இருக்கக்கூடியவங்க மருத்துவ ஆலோசனை, டாக்டருடைய ஆலோசனை கேட்டு பிரசவத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் வெயிட்லெஸ் பேபியை தவிர்க்கலாமுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்தால் நின்ற ஓலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்குறது மேலும் உங்களுக்கு சுப பலனை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், சாண்டல் எல்லோன்னு சொல்லுவாங்க. அதாவது மைல்டு எல்லோ கலந்துருக்கணும். இந்த வண்ணங்களை இந்த 6 மாதம் யூஸ் பண்ணும் பொழுது வெற்றி மேல் வெற்றி கிட்டும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 7.
Taste Daily. Taste the Daily.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.